இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி அத்தியாயம் 20. மறுநாள் காலை அவசரமாக சுரேந்தருக்கு ஒரு திரைப்பட கம்பெனியில் வரச் சொல்ல நந்தினியை அன்னை வீட்டுக்கு செல்லும்படி சொல்லிவிட்டு மாலை அவன் வந்ததும் விஷயத்தை சொல்லிக் கொள்ளலாம் என்று மனைவியின் கோப பார்வையை அவன் கெஞ்சல் பார்வைகள் மூலம் சமாதான தூது சொல்லிவிட்டு சென்றான் சுரேந்தர். நந்தினிக்கு மசக்கையால் காலை ஒரே தலை சுற்றலாக இருக்க எழுந்து கொள்ள முடியாமல் கட்டிலில் முடங்கினாள். அவளை கைபேசியில் அழைத்த மீனாட்சி, என்னடி பேச்சு ரொம்ப டல்லடிக்குது, உடம்புக்கு முடியலையா என்று கேட்க தொலைபேசியில் சொல்ல வேண்டாம் என்று நினைத்த நந்தினி அவளை வீட்டிற்கு வர சொல்லி அழைத்தாள். அரை மணி நேரத்துக்கு பின் தோழிக்கு என்னவோ ஏதோவென்று பதறிக்கொண்டு வந்தாள் மீனாட்சி. அவள் வந்தபோது நந்தினி நல்ல உறக்கத்தில் இருக்க வேலையாளிடம் சொல்லி சூடாக பால் வாங்கிக் கொண்டு மாடிக்கு வந்தாள் மீனாட்சி. நந்தினியை எழுப்பி பாலை கொடுக்க, செம பசிடி மதுரை என்று வாங்கி வாயில் வைத்தவள் பாலின் வாசம் பிடிக்காமல் குமட்டி வாந்தி எடுக்க குளியலறை நோக்கி ஓடினாள். தோழியின் சோர்வும் வாந்தியும் வந்தவளுக்கு நிலையை அழகாக உணர்த்திவிட மீனாட்சி மகிழ்ச்சியில் குதித்தாள். ஏய், ஏண்டி இப்படி ஆடுற? இந்தர் கூட இப்படி குதிக்கல என்றவளை அடக்க முயற்சித்தாள். அவருக்கு உன் முன்னாடி குதிக்க வெக்கமா இருந்திருக்கும், கண்டிப்பா தனியா போய் குதிச்சு தள்ளியிருப்பாரு, அதெல்லாம் அனுபவிச்சாதாண்டி தெரியும் என்று வேகமாக கீழே சென்று இனிப்பை எடுத்து வந்து அவளுக்கும் கொடுத்து தானும் உண்டாள். அம்மா பட்ட சொல்லிட்டியா என்று அவள் வாயில் குலாப் ஜாமுனை வைத்தபடி வினவ, இல்ல நாளைக்கு நேர்ல போறோம், அப்ப சொல்லிக்கலாம் என்றாள் சாதாரணமாக. ஏய், இந்த நேரம் டிராவல் பண்ணலாமோ கூடாதோ, டாக்டர் கிட்ட கேட்டியா என்று கேட்க, இல்லடி கெட்டு வச்சுதான் கன்ஃபார்ம் பண்ண, இன்னும் டாக்டர் கிட்ட போகல என்று சொல்லி மீனாட்சியிடம் நன்றாக வாங்கி கட்டி கொண்டாள் நந்தினி. எழுந்து வாடி, முதல்ல ஒரு நல்ல கைனோவை பாப்போம், கிட்டு வச்சு பார்த்துட்டு ஆச்சா, டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ண வேண்டாமா என்றவள் காய்ச்சி எடுக்க நந்தினி சுரேந்தருக்கு அழைத்தாள். சொல்லியது என்றவன் அன்போடு வினவ, இல்ல மீனா வந்திருக்கா, இன்னும் டாக்டர் கிட்ட போகலையான்னு சத்தம் போடுறா, அவ சொல்றது சரிதான், நம்ம டாக்டரை பார்த்துட்டு எல்லார்கிட்டயும் சொல்லலாமா என்று கேட்டாள்.
ஆமா, அந்த மதுரை பெரிய குடும்ப ஸ்திரீ, ஆனாலும் அவ சொல்றது சரின்னு நீ சொல்றதால விடுற என்று மீனாட்சியை கேலி செய்தவன், அப்போ ஒண்ணு பண்ணுடா, நீ அம்மா வீட்டுக்கு போய் வெயிட் பண்ணு, நான் இங்க டிஸ்கஷன் முடிஞ்சதும் ஃபோன் பண்றேன். அம்மா வீட்டுக்கு பக்கத்துலதான் நம்ம ஃபேமிலி டாக்டர் இருக்காரு, பார்த்துட்டு அம்மா கிட்டையும் சொல்லிட்டு வீட்டுக்கு வருவோம் என்று திட்டம் வகுத்தான். சரி என்றவள் மீனாட்சியிடம் அவன் சொன்னதை கூறி, நீ கிளம்புடி, நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் என்று எழுந்து அவள் கிளம்ப துவங்க, உனக்கு என்ன பைத்தியமாடி, தலை சுத்தல் வாந்தின்னு முடியாம எப்படி அங்க போய் சமாளிப்ப என்று கேட்க, பரவாயில்லடி, அத்தை தானே, தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போட்டோம். சாயங்காலம் ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்களே கூட்டிட்டு போனா சந்தோஷப்படுவாங்க. ஏற்கனவே சேர்ந்து இல்லாம தனியா இருக்கும்னு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஆறுதலா இருக்கும் என்று அன்பொழுக கூறினாள் நந்தினி. சரிதான், இன்னைக்கு நான் லீவ் போட்டுட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன், உன்னோட வரட்டுமா இல்ல கிளம்பவா என்று கேட்க நந்தினி அவளை முறைத்துவிட்டு தன்னோடு அழைத்து கொண்டு மாமியார் வீடு நோக்கி பயணமானாள். செம்மக்காரடி என்று தோழியுடன் பயணிக்கும் போது மீனா சொல்ல, ஆமா, வண்டி ரோட்ல போறதே தெரியாது, ரொம்ப ஸ்மூத் என்று தன் கணவன் தந்த பரிசை சிலாகித்தாள் நந்தினி. வீட்டின் காம்பவுண்டுக்குள் கார் சென்று நிற்க நந்தினி வந்திருப்பதை உணர்ந்து ஆங்காங்கே இருந்த வேலையாட்கள் அவளை நோக்கி வந்தனர். மகிழ்ச்சியோடு அவர்களை பார்த்து கொண்டு இறங்கியவள் விழிகளில் அவர்கள் முகத்திலிருந்த கலக்கம் கேள்வியை விதைத்து, என்னாச்சு என்று இறங்கியதும் அவள் தலைமை பணியாளரான ராஜாவை வினவினாள். ஒண்ணு இல்லைங்கம்மா, நீங்க உள்ள போய் அம்மாவை பாருங்க என்று அவளிடம் இன்முகத்துடன் சொன்னவர் மற்றவர்களை எச்சரிக்கை பார்வை ஒன்று பார்த்தார். என்னவோ சரியில்லை என்று உணர்ந்த நந்தினி உள்ளே செல்ல மாமியாரின் அறையில் அவர் இருப்பது உணர்ந்து அங்கே சென்றாள். அவளை கண்டதும் சின்ன முறுவல் பூத்த பார்வதி, மாமா, இது வார கடைசி கூட இல்லையே, என்ன திடீர்னு வந்திருக்க என்று இயல்பாக கேட்பது போல இருந்தாலும் அதில் லேசான குத்தல் பாவம் இருந்ததை உணர்ந்த நந்தினிக்கு மனம் பாரமானது. அவர் அறையை விட்டு வெளியேறி ஹாலுக்கு வர அவளும் அவரை பின்பற்றி வந்தாள். சமையல் அறையிலிருந்து இன்னும் அவளுக்கு ஒன்றும் வந்திருக்கவில்லை. எப்பொழுதும் அவள் வந்ததும் சத்து பானமோ பழச்சாரோ கொண்டு வந்து அன்புடன் தரும் அண்ணம்மா வராதது அவளுக்கு உறுத்தலாக இருக்க, மீனாட்சி வீட்டை வேடிக்கை பார்த்தபடி ஹாலில் அமர்ந்திருப்பதையும் அவளுக்கும் ஒன்று வழங்கப்படாமல் இருப்பதையும் பார்த்த நந்தினி, அண்ணம்மா, குடிக்க 2 ஜூஸும் அத்தைக்கு சத்து கஞ்சியும் கொண்டு வாங்க என்று அழைக்க எந்த பதிலும் வரவில்லை. பார்வதி நிதானமாக, அண்ணம்மா இல்ல என்று சொல்லிவிட்டு, செல்வி நீ கொண்டு வா என்று உள்ளே குரல் கொடுத்தார். யோசனையோடு முகம் சுருக்கியவள், அண்ணம்மா எங்க அத்த என்று கேட்டு அவருக்கு அருகில் அமர்ந்தாள். அவர் சற்று நகர்ந்து அமர்ந்துவிட்டு, போன வாரம் சாப்பாட்டுல பல்லி விழுந்தது கூட தெரியாம எங்களுக்கு பரிமாறிட்டான்னு வேலையை விட்டு நிறுத்தியாச்சு என்று பதில் தந்தார்.
அமைதியாக அமர்ந்திருந்தவள் முன் டொக்கென்று ஒரு கண்ணாடி டம்ளர் வைக்கப்பட்டது. அதே போல மீனாட்சி முன்னும். பார்வதிக்கு கையில் கொடுத்துவிட்டு அந்த பெண் திரும்பியும் பார்க்காமல் உள்ளே செல்ல இருந்தாள். கொஞ்சம் நில்லுங்க என்று நந்தினி அவளை நிறுத்திவிட்டு, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இப்படித்தான் டேபிள் மேல டம்முன்னு வச்சுட்டு போவீங்களா என்று கேட்க, தபார்மா, நீ ஒன்னும் என் முதலாளி கிடையாது, புரியுதா? வந்தமா ஓசியில குச்சமா போனமான்னு இந்த அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் என்னாண்டா வச்சுக்காத என்றவள் பேசியதும் நந்தினிக்கு முகம் சிவந்தது. மீனாட்சி கொதி நிலையில், என்ன முதலாளி இல்லையா? அப்ப இவ யாரு நினைச்ச? சுரேந்தர் சார் ஒய்ஃப் இவ. உனக்கு சம்பளம் தர்றதும் இவதான். அப்படியே இல்லைனா கூட வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படியா பேசுவ என்றவள் பொரியும் போதே மாடியிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்த லேகாவுக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறி இருந்தது. ஆனாலும் மாமியார் இருக்க பொறுமை காத்தவள், வாங்க சிஸ்டர், நீங்களும் வாங்க மேடம் என்று இருவரையும் வரவேற்றாள். நீ உள்ள போ செல்வி என்று அனுப்பியவள், அவளுக்கு வாய் கொஞ்சம் நீளம், மத்தபடி நல்லா சமையல் பண்ணுவா என்று சமாதானமாக சொல்ல, பார்வதியும், ஆமா நல்ல பொண்ணுதான், பேச்சுதான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் என்று மருமகளுக்கு ஒத்து ஊதினாள். மீனாட்சி நந்தினியை முறைத்துவிட்டு அந்த பழரசத்தை அப்படியே ஒதுக்கினாள். நந்தினி எழுந்து எப்பொழுதும் போல வீட்டை ஒருமுறை வலம் வந்தவள் பூஜை அறைக்குள் சென்று குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ள முனைய லேசாக தலை சுற்றவே அப்படியே நிலை குலைந்து சரிய போனாள். அவள் கைப்பட்டு குங்குமச்சிமிழ் கிண்கிணி ஒளியுடன் பூஜை அறையில் கொட்ட சுவாமிக்கு போட்டிருந்த மாலையில் கை வைத்து நின்ற நந்தினி கையை விலக்கும் போது அதுவும் தவறி கீழே விழுந்தது. நல்ல வேளையாக படம் கண்ணாடியாக இல்லாமல் லேமினேட்டட் படமாக இருக்க நிதானத்துக்கு நந்தினி வருவதற்குள் லேகா ஓடோடி வந்தாள். ஐயோ அத்தை, இங்க வந்து பாருங்க, சாமி குங்குமம் கொட்டி போச்சு. ஐயோ படமும் கீழே விழுந்திருக்கத்த, ஏதோ கெட்ட சகுனமா எனக்கு தெரியுது என்று ஓரக்கண்ணால் நந்தினியை பார்த்தபடி கூற, இன்னும் தெளிவாக எதையும் பார்க்க முடியாமல் நின்றிருந்த அவளுக்கு அது புரியவில்லை. அவர்கள் பின்னே ஓடி வந்த மீனாட்சி லேகாவை ஒதுக்கிவிட்டு நந்தினியை தாங்கி பிடித்தாள். வெளியே அழைத்து வந்து பழச்சாறை கொடுத்தாள். அதை வாங்க கையை நீட்டிய போது கையில் குங்குமம் சிந்தி இருக்க கண்டவள் கண் கலங்கி, எதுவும் தப்பா நடக்குமா மீனா, எனக்கு பயமா இருக்கு என்று பார்வை மீனாவிடம் இருந்தாலும் வலது கரம் அவள் வயிற்றை தடவியது. சி, வாய் முடு, அவளுக்கு தான் இங்கீதமும் இல்ல அறிவும் இல்ல, உனக்கு மடி பைத்தியம் என்ற உரிமையுடன் தோழியை கடிந்து கொண்டாள் மீனா. லேகா ஏதோ புலம்பிக் கொண்டே வர பின்னால் குழப்ப முகத்துடன் வந்தார் பார்வதி. அவர் முகத்தை கவனித்த லேகாவுக்கு பரம திருப்தி. எங்கே தான் செய்த தெல்லாலங்கடி வேலையெல்லாம் நந்தினி கண்டுபிடித்து விடுவாளோ என்றவள் அஞ்சியதற்கு சரியான நேரத்தில் குங்குமம் தவற பேச்சை அவள் பக்கமே திசை மாற்றிவிட்ட நிம்மதி அவளுக்கு.
பாருங்கத்த, இப்ப என்ன செய்யறது? ஏன் சிஸ்டர் இப்படி பண்ணிட்டீங்களே, கொஞ்சம் பாத்திருக்க கூடாதா என்று நல்லவள் போல வேடமிட சரியாக அந்த நேரம் கால்களை ஊன்றாமல் சற்றே விந்தி விந்தி வந்தான் நரேந்திரன். அவன் உள்ளே நுழையும் போது புதிய காவலாளி கதவை திறக்காமல் எங்கோ சென்றிருக்க இறங்கி வந்து அவனே கதவை திறக்கும் போது கால் கதவில் மோதியதில் கட்டை விரலில் லேசான இரத்த கசிவு. அவன் வரும் அழகை கண்ட லேக்கா, ஐயோ ஐயோ அத்த, அங்க பாருங்க உங்க மகனை, என்னாச்சு நரேன், ஏன் இப்படி வரீங்க? கார் எதுவும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? அடி பலமா? ஐயோ இப்ப தானே சகுனம் சரியில்லைன்னு சொன்னேன், என் நரேனுக்கு இப்படி ஆயிடுச்சே, யார் ராசியோ என்னவோ என்று வாயை மூடாமல் லேகா புலம்ப வாசலில் வைத்து அவள் செய்யும் ரகளையில் கடுப்படைந்தான் நரேந்திரன். சாதாரண நாளில் கணவன் என்று ஒருவன் இருக்கிறானா இல்லையா என்று கூட தெரியாத அளவுக்கு வீட்டிலேயே இல்லாமல் இருந்தாலும் சற்றும் கண்டுகொள்ளாமல் இருப்பவளுக்கு இன்று என்ன திடீர் அக்கறை என்று அவன் உள்ளே கொதிக்க பார்வதி மகனை அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தார். என்னாச்சு நரேந்திரா என்று அவர் வருத்தத்தோடு வினவ காலில் பட்ட காயம் கடுமையாய் வலிக்க வாயெல்லாம் வறண்டு போய் களைத்திருந்தான் அவன். மனைவியிடம் தண்ணீர் கேட்க நினைத்தவன் அவள் முகத்தில் நிஜமான கவலைக்கான ரேகை இல்லாத இருக்க எரிச்சலில் அருகில் இருந்த அண்ணன் மனைவியிடம், குடிக்க தண்ணி கொடுங்க என்று கேட்க, ஐயோ அவளா, வேண்டாம் நானே கொண்டு வரேன் என்று பார்வதி எழுந்ததும் அதுவரை உள்ளே நடந்த நாடகத்தை அமைதியாக ஒரு பார்வையாளனாக கவனித்த சுரேந்திரன் தன் வேகமான கம்பீர நடையோடு உள்ளே வந்து உணவு மேஜையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை தம்பியிடம் நீட்டி, என்ன அவ உனக்கு வேலைக்காரியா, தண்ணி கொடுன்னு ஏவுற என்று அவன் மனைவி மேல் இருந்த கோபத்தை மறைக்காமல் தம்பி மேல் காட்டினான். அவன் பதிலளிப்பதற்குள் நந்தினி, தண்ணி தானே கேட்டாரு, கால்ல காயம் இருந்ததுனால கேட்டாரு, இதுல ஏவுறதுக்கு என்ன இருக்கு இந்தர், ஏன் அவர் அப்படி பேசுறீங்க என்று தனிவாக கணவனிடம் அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கேட்டாள். ஆனால் அவனுக்கும் அருகில் அமர்ந்திருந்த நரேந்திரன் காதில் தெளிவாக அவள் பேச்சு விழுந்தது. அண்ணன் மனைவியின் மனப்பக்குவம் எண்ணி வியந்தான். ஆனால் யாரும் எதிர்பாரா வண்ணம் பார்வதி, ஏமா ஏற்கனவே அவன் உயிரா நினைக்கிற தம்பிய ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கான், இதுல நீ வேற அவன் காதுல எதையோ ஓதுற, இதெல்லாம் நல்லா வாழ்க்கை என்று பெரிய மருமகளை கேட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார். அவருக்கு அவர் மகன்கள் பதில் தரும் முன்னர் லேகா, அத்த அத்தான் பேசினதா இப்ப முக்கியம், உங்க சின்ன பையன் காலை பாருங்கத்த, சாக்ஸ் எல்லாம் ஒரே ரத்தம், யார் ராசியோ எங்களை இப்படி படுத்துதே என்று வராத கண்ணீரை அவள் துடைத்துக் கொள்ள பார்வதி, வேற யார் ராசி, எல்லாம் இவதான், அன்னைக்கு நான் கோவில்ல வழுக்கி விழ போகலையா, இல்ல போன தடவை இவ வந்தப்போ நீ படியில பிசகி விழலையா, எல்லாம் இந்த மகாராணி ராசிதான், இதுல இவங்கதான் உரிமைப்பட்டவங்கன்னு இவங்க வாயால சொல்லாம அதை சொல்றதுக்கு துணைக்கு ஆளு வேற என்று எங்கோ ஆரம்பித்து எங்கோ சென்று கோர்த்தார்.
மனித மனங்கள்தான் எவ்வளவு விசித்திரமானவை. ஒரு நாள் நல்லவராக தெரிபவர் மற்றொரு நாள் தவறானவராக தோற்றம் அளிக்கிறார். ஆனால் இது அனைத்தும் அவர் தனக்கு எப்படிப்பட்டவர் என்ற நிலையில் இல்லாமல் அவரால் எனக்கு எப்படி எல்லாம் நடக்கிறது என்று நினைத்து பேசுவதுதான் மனித மனதின் விசித்திரம். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.